கருப்பு எள்ளு பாருங்க, கருப்பு எள்ளு பூரிங்க. சரிங்களா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கருப்பு எள்ளு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூனுங்க. பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன். தேவையான அளவு உப்பு. சரிங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு லைட்டாக தண்ணி செய்து கொள்ளுங்க. 1/4 கிலோ மாவுங்க. கப்பில் பாருங்க, கப்பு இந்த பெரிய கப்பு தான். இந்த கப்பில் முக்கால் கப்புக்கு மேலே இருக்குது. இது 1/4 கிலோ மாவு. சரிங்களா? போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுனாலும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. சரிங்களா? பிசைஞ்சு 2 மணி நேரம் வச்சுருங்க மக்களே. லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா ஊறட்டுங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ நல்லா இருக்குங்க. எள்ளு நல்லது இல்லைங்களா? உடம்புக்கு நல்லது இல்லையா? கொஞ்சம் நேரம் ரெடி ஆகட்டுங்க. ஏன் ஒரு 2 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு மக்களை. இங்கே பாருங்க, இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. எள்ளெல்லாம் தெரியுதா? சூப்பராக இருக்குது மக்களை. சரியா? இப்படி செஞ்சு வச்சுட்டு இப்போ உருட்டலாங்க. உருட்டிக்கலாம். ஒரு சைடில் இங்கே ஒரு எண்ணெய் வச்சுக்கோங்க. ஒரு சைடில் இப்படி எண்ணெய் வச்சுக்கோங்க. சரியா? எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடாயிடுச்சா? ஆயிடுச்சுங்க. எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா?
நல்லா அப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டுக்கோங்க. நல்லா புப்புன்னு வருங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். சரிங்களா? போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்துக்கலாம். சரிங்களா? அங்கே பாருங்க, எடுத்துக்கலாம். எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, அப்படியே உள்ளே வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. பார்த்தா நல்லா புப்புன்னு சூப்பராக வருங்க. பாருங்க, போட்ட உடனே எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். சரிங்களா? போதும் மக்களை, இங்கே பாருங்க, இந்த பதத்தில் போதும். சரிங்களா? எடுத்துக்கலாம். நல்லா வந்திருக்குதா? 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. சரிங்களா? எள்ளு நல்லது தான், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமில்ல. எள்ளு நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? இங்கே பாருங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு நான் கிழங்கு குருமா வச்சுருக்குறேங்க. சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் மக்களே. சூப்பர் நல்லா இருக்கும் மக்களே. நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டு சூப்பர் நல்லா செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மக்கள். எல்லாத்துக்கும் thanks. Comment பண்ணுறாங்க, உங்களுக்கு thanks சொல்கிறேன். என்ன அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவை சந்திக்கலாம். இதை ட்ரை பண்ணுங்கள். கருப்பு எள்ளு பூரி. சரிங்களா? குருமா சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்த ஒரு சூப்பர், இன்னும் இதோட சூப்பர், ஒவ்வொரு நாளைக்கு சூப்பர் சூப்பராக போயிட்டுருக்குது. சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.